ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kj cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான டேஸ்டான சிம்பிளான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். ரொம்பவே ஈஸியானது, ரொம்ப ரொம்ப ஈஸியானது. எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க, சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கிறிஸ்து பிறப்பு பண்டிகையை ரொம்பவே சூப்பராக ஜாலியாக அழகாக என்ஜாய் பண்ணிட்டு வரோம் இல்லையா? இன்னைக்கு டேட் வந்து 20வது நாள் ஆயிட்டு. டிசம்பர் வந்து ஸ்டார்ட் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 20 நாள் ஆயிட்டு. கிறிஸ்து பிறப்பு பண்டிகை வந்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா குடும்பத்தோட வந்து என்ஜாய் பண்ணுங்க, சரியா? நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கிறிஸ்து பிறப்பு பண்டிகை வந்து எதுல சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, நல்லா குடிச்சிட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்கிறது தான் கிறிஸ்து பிறப்பு பண்டிகை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அதுதான் வந்து கிறிஸ்து பிறப்பு பண்டிகைன்னு நினைக்கிறாங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நல்ல புதிய ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போட்டுட்டு நல்ல பலகாரம் எல்லாம் செய்து சாப்பிட்டு அன்னைக்கு சூப்பரா மட்டன் பிரியாணியோ சிக்கன் பிரியாணியோ அல்லது வேற ஏதாவது பிரியாணி செய்து நல்லா சாப்பிட்றது தான் கிறிஸ்து பிறப்பு பண்டிகை அப்படின்னு நினைக்கிறாங்க. கிறிஸ்து பிறப்பு பண்டிகை வந்து எதுல உண்மையான சந்தோஷம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது தான் உண்மையான சந்தோஷம். அதுதான் வந்து ஜீசஸை வந்து எதிர்பார்க்கிறாங்க. அவர் பிறந்ததே நமக்கு ஒரு பெரிய நற்செய்தி. நம்ம இன்னும் ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது அதுவும் அவங்களுக்கு ஒரு பெரிய ஹாப்பியா மாறுறதுனால அது ஒரு பெரிய சந்தோஷம் தான். அதுல தான் உண்மையான சந்தோஷம் இருக்குது. அப்போ நீங்க யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. இல்லாம இருப்பாங்க தெரியுமா, நிறைய பேர் உடுக்க உடை இல்லாம, உண்ண உணவு இல்லாம, தங்க இடம் இல்லாம நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களை பார்த்து தேடி நம்ம வந்து உதவி செய்யறது தான் உண்மையான சந்தோஷம், சரியா? இப்போ நம்ம வந்து சமைக்கலாம். இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, சரியா? அதனால நீங்க வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்க, சரியா? இப்போ நம்ம வந்து சமைப்போமா? வாங்க சமைக்கலாம். தோசைக்கு நான் இன்னைக்கு வந்து சம்மந்தி தான் அரைக்க போகிறேன். சம்மந்தி பாருங்கள், தேங்காய் சம்மந்தி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அடை தோசைக்கு மாத்திரம் இல்லை, ரைஸு கூட நம்ம சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்கிறேன். அதுக்கப்புறமா ஜீரகம் சேர்க்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம். அதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலை, அந்த ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை.
அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா சால்ட்டும் புளியும் இருக்குது. சால்ட்டு நம்ம தேங்காய் எவ்வளோ சேர்த்துருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி சால்ட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா புளி வேணும். புளி வந்து சில புளி வந்து நம்ம வீட்டில் உள்ள புளியெல்லாம் நல்ல புளியாக இருக்கும். இது வந்து எங்கள் வீட்டிலே உள்ள புளி, எங்கள் மரத்துலேயே உள்ள புளி ரொம்ப நல்ல புளியாக இருக்கும். ஸோ அது வந்து அதில் உள்ள விதை ஒன்றும் இல்லாமலே தான் குத்தி வச்சுருப்பாங்க, அந்த புளி தான். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சை மிளகு சேர்க்கலாம். பச்சை மிளகு இது பழுத்த மிளகு, இது எங்கள் விலையில உள்ளது தான், கார்டனில் உள்ளது. முன்னாலே இந்த பச்சை மிளகு நட்டு விட்டது. அது இப்போ 2-3 இது தான் கிடந்துச்சு, முடிஞ்சு போச்சு. அது லாஸ்ட்டு ஸ்டேஜ் 2-3 பழுத்து கிடந்து அதை பறிச்சுட்டு வந்தேன். இந்த மிளகு வந்து நல்லா காரமாக இருக்கும் பார்த்துடுங்க. போதும். காரம் ஜாஸ்தியாக வேணும்னா நம்ம வந்து பச்சை மிளகு கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். காரம் இது வந்து போதும். இவ்வளோ தான் சம்மந்தி அரைக்கிறதுக்கு. நம்ம சூப்பராக இப்போ மிக்சியில் வந்து சம்மந்தி அரைச்சிட்டு வந்துடலாம். சம்மந்தி அரைச்சாச்சு பாருங்கள். இப்படி தான் கொர கொரப்பாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது சம்மந்தி. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
அடை தோசை செய்யறதுக்கு நம்ம வந்து மாவு வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணிடுவோம். அதுக்கு இப்படி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு அதில் தேவையான அளவுக்கு வந்து கோதுமை மாவை நம்ம வந்து சேர்க்கலாம். கோதுமை மாவு வந்து நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து மாவு சேர்க்கலாம். எங்கள் வீட்டில் 3 பேர் சாப்பிட்றோம். ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி மாவு நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாவில் வந்து நம்ம வந்து மாவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு வந்து நிறைய போடக்கூடாது, கம்மியாக போடுங்க. சால்ட் இப்போ போட்டிருக்கேன். இதை போட்டுட்டு நம்ம அதுக்கு அடுத்தது வந்து சின்ன வெங்காயம் சேர்க்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் போல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் அந்த மாவில் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அதுக்காக தான் சின்ன வெங்காயம் சேர்க்குறது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தேங்காய், துருவின தேங்காய் 2 கைப்பிடி நிறைய துருவின தேங்காயும் சேர்த்துருக்கேன். துருவின தேங்காயம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அடை தோசைக்கு டேஸ்ட்டை தாரதே இந்த தேங்காய் தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சுடு தண்ணியில் தான் நம்ம இந்த மாவை வந்து விரசணும். பச்சை தண்ணியில் விரசக்கூடாது. சுடு தண்ணினா நல்லா சூடாகவும் இருக்கக்கூடாது, ஒரு ஆஃப் சூடில் இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த மாவு வந்து விரவதுக்கும் ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், அடிப்பொலி டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை தண்ணியில் விரவுனீங்கன்னா மாவு வந்து அடை தோசை பண்ணுறதுக்கு கரெக்டாக வராது. அதனால் சுடு தண்ணியே யூஸ் பண்ணுங்கள், சரியா? நல்ல சூடான தண்ணியும் யூஸ் பண்ணாதீங்க. கொதிச்ச தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சுன்னா அடை தோசை வரவே செய்யாது. அதனால் நார்மலாக தண்ணியில் நம்ம விரவி எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக இப்போ வந்து அடை தோசைக்கு மாவு வந்து ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இந்த அளவு கட்டி இருக்கணும், ரொம்ப லூஸாலாம் இருக்கக்கூடாது. அப்போ தான் தோசை வந்து நம்ம வந்து போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். உண்மையிலே இந்த தோசை வந்து செய்து பார்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தோசை செய்ய ஆரம்பிக்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் ஒரு தோசைக்கல்லை எடுத்து வச்சாச்சு. தோசைக்கல் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா சூடாயிட்டு இப்போ நம்ம வந்து இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து பார்க்கலாம், கல் சூடாயிருக்கான்னு பார்த்துட்டு மாவு எடுத்து வைக்கலாம். மாவு நீங்கள் வந்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுட்டு அதை கையை வந்து அந்த தண்ணியில் முக்கிட்டு மாவு எடுத்து வச்சிங்கன்னா மாவு வந்து நம்ம கையில் வந்து ஒட்டவே செய்யாது. சூப்பராக வந்து கை எடுத்து வைக்கிறதுக்கு அழகாக இருக்கும். கரண்டி எடுத்து நீங்கள் வந்து மாவு வைக்கிறது காட்டிலும் கை எடுத்து வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே வந்து நம்ம கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்க்கலாம். நல்லெண்ணெய் இல்லைன்னா வேறு எந்த எண்ணெய்னாலும் நீங்கள் சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். அதனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு நல்லா வேகட்டும். நல்லா வெந்த பிறகு நம்ம வந்து மறைச்சி போடலாம். இப்போ பாருங்களேன், சூப்பராக அழகாக வந்துட்டு இருக்குது. உண்மையிலே இந்த அடை தோசை வந்து ரொம்ப டேஸ்ட்டு. முன்னாலெல்லாம் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டில் செய்து கொடுத்துருக்காங்க. பச்சரிசி மாவுலேயும் செய்து தருவாங்க ரொட்டி. இதே மாதிரி கோதுமை மாவுலேயும் இது மாதிரி எல்லாம் போட்டு செய்து தருவாங்க. இதுக்கு கூட நீங்கள் கருவேப்பிலை, பச்சை மிளகெல்லாம் போட்டு செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒன் சைடு வந்தாச்சு, மறு சைடு வந்து நம்ம வந்து வேகட்டும், மறைச்சி போட்டாச்சு. இப்போ அந்த சைடும் வெந்த பிறகு நம்ம வந்து அடை தோசை எடுத்து சாப்பிட்றலாம். உண்மையிலே இது ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து வெளியிலேருந்து வாங்குறது காட்டில் இது மாதிரி அடை தோசையெல்லாம் செய்து டீயும் போட்டு தருவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. இது மாதிரி நம்ம எல்லா தோசையுமே சுட்டுடலாம். ஒன்று ஒன்றா சுட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம சாப்பிடலாம். இப்போ பாருங்கள், அடுத்த தோசையை நம்ம வந்து செய்திடலாம். இது மாதிரி அடை தோசை யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மோஸ்ட்லி நிறைய பேர் சாப்பிட்ருப்போம், நிறைய பேருக்கு தெரியவும் செய்யாது. பேச்சுலர்லாம் இது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ப்ரிப்பேர் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தான், கஷ்டம் ஒன்றும் கிடையாது. நம்ம கோதுமை மாவு கண்டிப்பாக எல்லா வீட்லேயுமே நம்ம வந்து வாங்கி வச்சுருப்போம். சப்பாத்தி செய்யறதுக்கு, பூரி செய்யறதுக்குன்னு எல்லாம் வாங்கி வச்சுருப்போம். அந்த டைமில் வந்து சில டைமில் நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டோ அல்லது நைட்டு கூட செய்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக செய்து சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆசைப்பட்டோம்னா இது மாதிரி நீங்கள் ரொட்டி செய்து சாப்பிடலாம். ரொட்டியும் செய்துட்டு ஒரு டீயும் போட்டு குடிச்சாச்சுன்னா செம்ம ஒரு வயிறும் ஃபுல்லாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. பேச்சுலர்லாம் கண்டிப்பாக இதை பார்த்தீங்க, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பேச்சுலர்லாம் கண்டிப்பாக இது மாதிரி அடை தோசை வந்து ட்ரை பண்ணுங்க, சரியா? ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கும் நம்ம வந்து செய்து கொடுக்கலாம். வயசானவங்க எல்லாம் இருப்பாங்கல்ல வீட்டில், அவங்களுக்கு கூட இது வந்து நம்ம செய்து கொடுக்கலாம். பாருங்கள், எல்லா தோசையும் நான் வந்து செய்துட்டேன். இனி வந்து சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், சரியா?
இங்க பாருங்க, ஒரு சூப்பரான பிங்க் கலர் வந்து செம்பருத்தி செம க்யூட்டாக இருக்குது. Pink colour, dark pink colour பாருங்களேன். செம்பருத்தி கலரை பாருங்களேன், லைட் ரோஸ், நடுவில் வந்து டார்க் கலரில் இருக்குது, அழகாக இருக்குது.
பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட போகிறேன். இன்னைக்கு வந்து கோதுமை அடை தோசை, ரொம்பவே சூப்பரான கோதுமை அடை தோசை தான் இன்னைக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு செய்திருக்கு. அது கூட சம்மந்தி.
சூப்பராக இருக்குது. சம்மந்தி இல்லாமல் சும்மாவும் சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. இது மாதிரி தோசை, கோதுமையில் அடை தோசை யாரெல்லாம் செய்து சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். செய்து சாப்பிடலன்னா இதே மாதிரி கோதுமை அடை தோசை வந்து செய்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தி. இந்த தோசை கூட இந்த மாவில் வந்து நீங்கள் வந்து பச்சை மிளகு வேணும்னா பச்சை மிளகு சேர்க்கலாம். எந்த பச்சை மிளகு வீட்டில் இல்லாதனால தான் நான் சேர்க்கல, இல்லைனா சேர்த்துருப்பேன்னா. தேங்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகு, கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி இதெல்லாம் போட்டு நம்ம செய்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணுங்க, சரியா? தொடர்ந்து நான் போடுற லென்த்தி வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோ இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சரியா? கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஜான்வரி 1 வந்து சூப்பரான குலுக்கல் முறையில் லக்கி ப்ரைஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க, சரியா? அதுக்கப்புறமா வந்து எல்லாருமே கிறிஸ்து பிறப்பு பண்டிகை ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க. மற்றவங்கள கஷ்டப்படுத்தி என்ஜாய் பண்ணி அப்படி கிறிஸ்து பிறப்பு பண்டிகை கொண்டாடுறதுல அர்த்தமே கிடையாது, சரியா? இன்னைக்கு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு இன்னொரு வித்தியாசமான பிரேக்ஃபாஸ்ட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye, take care friends, God bless you all, bye.